நமது சேனல் ஆன்மீக பக்தர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மகா சிவராத்திரியில் விரதம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பெண்கள் ஒம்பது ராத்திரிகள் அதுதான் நவராத்திரி, ஆண்களுக்கு ஒரு ராத்திரி அதுதான் சிவராத்திரி என்ன சொல்வார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு நாள் நடப்பாண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை வருகிறது. மாசி மாதத்தில் வரும் தேய்பிறை சதுர்த்தி திதி தான் சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளை கேட்டவுடன் நாம் அனைவரும் இரவு முழுக்க விழித்திருந்து விரதம் மேற்கொள்ள வேண்டும் என சொல்வார்கள். அது சரியென்றாலும் அதனை மட்டும் நாம் செய்யக்கூடாது. சிவராத்திரி அன்று காலை எழுந்ததும் வீட்டை நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். தண்ணீர் ஊற்றி கழுவி விட நினைப்பவர்கள் அதனை முதல் நாள் செய்ய வேண்டும். அதேபோல் விளக்குகளை சுத்தம் செய்யவும் எப்போதும் விசேஷ நாட்களின் காலை நேரத்தை பயன்படுத்த நினைக்கக்கூடாது. புனித நீராடி விட்டு பூஜை அறையில் சிவனை வழிபட்டு ஓம் நமச்சிவாய என்ற வார்த்தையை சொல்லி நெற்றி நிறைய திருநீறு பூசிக்கொள்ள வேண்டும். வீட்டில் சிவலிங்கம் வைத்து வழிபடுபவர்களாக இருந்தால் மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் படத்திற்கு பழம், வெற்றிலை பாக்கு, ஒரு டம்ளர் பால் ஆகியவை நெய்வேத்தியமாக வைத்து சிவனுக்குரிய தேவாரம், திருவாசகம் அல்லது தெரிந்த சிவன் பாடல்களை படித்து வழிபடலாம். எதுவுமே தெரியாத நிலையில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்தாலே சிவன் மனதை குளிர்வித்தது போல் ஆகும். அன்றைய தினம் மூன்று வேளையும் சாப்பிடாமல் இருப்பதோடு இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும். இதனால் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் முடியும் என்பவர்கள் முடிந்தவரை எதுவும் உண்ணாமல் விரதம் இருங்கள். ஒருவேளை முடியவில்லை என்றால் பால், பழம் அல்லது ஜூஸ் ஏதாவது எடுத்துக்கொள்ளலாம். மேலும் முடிந்தவர்கள் அருகில் உள்ள சிவன் கோயிலில் நடைபெறும் நான்கு ஜம பூஜைகளில் கலந்து கொண்டு கோயில் பிரகாரத்தில் கிரிவலம் வந்து வழிபடலாம். முடியாதவர்கள் வீட்டில் உள்ள சிவலிங்கத்தையே வழிபடலாம். இந்த பூஜை வழிபாட்டில் சிவனுக்குரிய வில்வ இலை இருக்க வேண்டும். நாள் முழுவதும் விரதம் இருப்பவர்கள் இரவில் குறைந்தபட்சம் ஒரு மணி வரையாவது கண்முழித்து சிவனை வழிபட வேண்டியது அவசியம். கோயிலில் நான்கு கால பூஜைகள் நிறைவடைந்த பிறகு கொடுக்கப்படும் பிரசாதத்தை வாங்கி உண்டு அதன் பின் விரதத்தை நிறைவு செய்யலாம். அதே சமயம் விரதம் இருக்கிறேன் என்ற பெயரில் இரவு முழுக்க விளையாடுவது, திரைப்படம் பார்ப்பது என இருக்கக்கூடாது. இவ்வாறு சிவராத்திரி அன்று நம் சிவனை வழிபட்டால் வாழ்வில் அனைத்து செல்வங்களும் கிடைப்பதோடு மட்டுமின்றி நாம் எண்ணிய வளர்ச்சியை அடையலாம். இதுபோல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.